அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. நீங்க நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மகான் அகத்தியர் எழுதிய ஞான பாடலை வந்து நம்ம பார்க்க போறோம். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஞான பாடலில் வந்து இந்த பதியின் பெயரை வந்து சொல்றாரு. அது எங்க இருக்கு அப்படின்றத அவர் பாடல் வாயில சொல்றாரு, பார்க்கலாம் வாங்க. பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கைலாசம் வைகுந்தம் தெய்வலோகம் காசி கன்னியாகுமரி என்றும் சேதுவென்றும் மயிலாடும் மேகம் என்றும் நரகம் என்றும் மாய்கை என்றும் மின்னல் என்றும் மௌனம் என்றும் துயிலான வகையென்றும் சூட்சம் என்றும் சொல்லற்ற இடம் என்றும் ஒடுக்கம் என்றும் தைலான பாதம் என்றும் அடிமுடி என்றும் தாயான வத்துவென்றும் பதியின் பேரே. இப்ப இந்த எல்லாம் சொன்னார் இல்லையா, இந்த கைலாசம் வைகுந்தம் தெய்வலோகம் காசி கன்னியாகுமரி சேது இதெல்லாம் சொல்றாரு இல்லையா. இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா பதியின் பேரை தான் வந்து சித்தர்கள் வந்து பரிபாசியா சொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்றாரு. அந்த பதி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அண்ணாக்குக்கு பின்னாடி நம்ம வந்து செய்யக்கூடிய யோக சாதனையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடையக்கூடிய ஒரு முறை. அப்போ சில பேர் கைலாயம் சொல்றது, கன்னியாகுமரின்னு சொல்றது, தெய்வலோகம் சொல்றது, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாயகை மின்னல் என்று சொல்றது, இந்த மாயைன்னு சொல்றது, இதெல்லாம் எங்க நம்ம போய் நம்ம தீர்க்கணும், நம்ம பாவங்களை எங்க கழிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாவம் என்றும் புண்ணியம் என்றும் சொல்லுவாங்க இல்லையா. அதெல்லாம் எங்க கழிக்கணும்னு கேட்டீங்க அப்படின்னா வெளியில மக்கள் போய் நிறைய இடத்த செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது அவங்களுடைய தெரியாத விஷயங்கள். அதாவது அவங்க அந்த லெவல்ல வந்து அது பெருசா நினைக்கிறாங்க. அந்த அடிப்படையில மனோரீதியா அவங்களுக்கு அந்த விஷயங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா நிரந்தரமான பாவத்தையோ நிரந்தரமான நம்மளுடைய தோஷத்தையோ நிரந்தரமான நம்மளுடைய அறியாமையோ போக்கிக்கணும் அப்படின்னா அதாவது வாசி யோகம் சொல்லக்கூடிய அந்த நிலையில போய் நம்ம வந்து முறையா வந்து செஞ்சு அந்த வாசியை வந்து நிலபெற வைக்கணும்னு சொல்றாங்க. அப்ப அந்த வாசியை நிலபெற வைக்க இத்தனை இடத்தையும் வந்து அவங்க சுட்டி காட்டினது எங்கன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய அதாவது யோக சாதனை செய்யக்கூடிய இடத்த சொல்றாங்க. அந்த யோக சாதனையில போய் அமரும் இடத்த சொல்றாங்க. அந்த யோக சாதனையில வந்து பாத்தீங்கன்னா தினம் பழகக்கூடிய இடத்த சொல்றாங்க. அந்த அடிப்படையில வந்து நம்ம இதை செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விளைவு வந்து நமக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம கைலாசம் வைகுந்தம் தெய்வலோகம்லாம் வந்து வெளியில தேடி போக வேண்டிய அவசியம் ஒரு யோகிக்கு ஏற்படுவது இல்லை. அதாவது சாதாரண ஒரு போகிக்கு ஏற்படலாம், ஆனா யோகிக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஏற்படக்கூடிய விஷயம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருக்கு உண்மைத்தன்மையை குருவின் மூலியமா வந்து உணர்த்தப்பட்டதுனால அவர் எங்க இருக்குது அப்படின்றத வந்து அவர் தெரிஞ்சுக்கிட்டு அதை முறையா வந்து செய்ய ஆரம்பிக்கிறாரு. அவர் தினம் தினம் இந்த இடத்துல வந்து இருந்து அதை செய்யும் போது சில பல அனுபவங்களை பெறார். அந்த அனுபவத்தின் வாயிலாக அவர் பெறக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உண்மையாகவே மாறுது.
சித்தர்கள் தன்னுடைய நூல்களில் வந்து பரிபாசைகளாகவும் சூட்சமாக எதுக்கு எழுதி வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு மனிதன் தொடர்ச்சியா இந்த சித்தர்களுடைய மார்க்கத்துல வந்து ஈஸியா ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து அவன் எடுத்துக்க மாட்டான்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால அவனை வந்து கொஞ்சம் தயார்படுத்தவே சில பாடல்களை வந்து பார்த்தீங்கன்னா சில முக்கியமான குறிப்பேடுகளை போட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த பதியை நம்ம அடையணும் அப்படின்னா இந்த வாசி யோகத்தை வந்து முறையா தெரிஞ்சுக்கணும். அந்த வாசியில வந்து நம்ம முறையா இருந்தோம் அப்படின்னா கட்டாயம் அந்த பதியை வந்து நமக்கு காட்டி கொடுக்கக்கூடியது இறைவனுடைய கருணை கடாட்சமா இருக்குன்றதுதான் உண்மையா இருக்குது. அந்த அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த யோக சாதனையை செய்யக்கூடியவங்க அநேக மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வாசி யோகத்தை நாடி போறாங்க. இந்த வாசி நாடி போறதுனால பல சிக்கல்கள் இருக்கு. அதுல முறையான வாசி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு, முறையற்ற வாசி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களும் இருக்கு. அந்த முறையான வாசியை வந்து நல்ல குருவிடம் வந்து நம்ம அதை வாங்கி பெற்று செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா அதனுடைய விளைவுகள் ரொம்ப அற்புதமா இருக்கும். அதனுடைய பலாபலன்கள் ரொம்ப அற்புதமா இருக்கும். நம்ம வாழ்வியல் வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அர்த்தமுள்ளதா இருக்கும், இல்லைன்னா அனர்த்தமாக தான் இருக்கும். ஆன்மீகம் என்பது நமக்கு வழிகாட்டியா இருக்கும், வழி இல்லாம வழி அடைக்கக்கூடிய செயலா இருக்கக்கூடாது. யோக சாதனை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தின் ஒரு பங்கா இருந்தாலும் கூட அதை முறையா செஞ்சு முறையா அந்த வெளியில நடக்கக்கூடிய விஷயங்களை உள்ள நம்ம கணிக்கக்கூடிய ஆற்றலை பெருக்கிக்கணும். அதை பெருக்கும்போது தான் வந்து கட்டாயம் நமக்கு வந்து விஷயங்கள் புரியும். தெல்ல தெளிவாக நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்த முடியும். அந்த அடிப்படையிலே வந்து சித்தர் பாடல்களை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்ன, அவங்க அடைஞ்ச நிலை என்னன்றதை பேருண்மையா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சாதாரணமா தெரிஞ்சுக்காம உண்மைத்தன்மையை வந்து உண்மையை மாதிரி தெரிஞ்சுக்க முடியும். இதுல பொய்யோ புகட்டோ புகுத்த வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சித்தர்கள் வந்து எல்லாமே ரொம்ப அற்புதமா வந்து நமக்கு வந்து விளக்கிட்டு போயிருக்காங்க. அந்த பாடல்கள் வாயிலா வந்து நம்ம எடுத்து அதை ஒன்றுக்கு பல தடவை வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலனை பண்ணணும், சீர் சீர்திருத்தி பார்க்கணும். சீர்திருத்தி பார்க்கும்போது தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய உண்மைத்தன்மைகளை புரியும். அப்படி பார்க்கும்போது சித்தர்கள் நமக்கு வந்து நிறைய அரிய அற்புத விஷயங்களை வந்து பாடல் வாயிலாக கொடுத்துருக்காங்கன்றதான் உண்மை. அப்படி பார்க்கும்போது இந்த காசி, கங்கை, கைலாயம் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உடல்லே இருக்கக்கூடிய ஒரு பகுதியை தான் சித்தர்கள் வர்ணிக்கிறாங்கன்றதான் இந்த பாடல் நோக்கமாக இருக்குது. நன்றி. சித்தம் சிவமாகட்டும்.